நான் ஊழியக்காரங்க ஏசப்பா பற்றி பிரசங்கம் பண்ணுறாங்க. அதை கேட்டு நித்திய ஜீவனுக்கு சொந்தக்காரர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்கள். ஆமேன். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். Thank you daddy. ஹalleluya. நன்றி ஆண்டவர். இந்த உலகத்தில் அநேகர் கிறிஸ்தவ வாழ்க்கை ஒன்று வாழ்கிறாங்க. இந்த உலகத்தில் நம்ம நல்லா வாழணும், சுகம், பலன், ஆரோக்கியம், பிள்ளைங்க, எதிர்காலம் எல்லாம் ஒற்றுமையாக நல்ல அப்படி ஒரு இந்த உலகபூர்வமான ஒரு வாழ்க்கைக்காக கர்த்தரை தேடுறாங்க. ஆமேன். ஆனால் நீங்களும் நானும் மட்டும்தான் அவர் மேலே இருக்கிற அன்புனால, அப்பாங்கிற உறவுனால, ஆமேன் ஆமேன், அவருக்காக வாழணும், அவருக்காக செய்யணும், ஆமேன் அப்படின்னு வாழ்றீங்க. Thank you daddy. ஹalleluya. கர்த்தர் நல்லவர். காலங்காலமாக ஆமீன் ஒரு சத்தியத்தை, போலியான ஒரு சத்தியத்தை சொல்லி மக்களை கெடுத்து வச்சுருந்தாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க ஒரு சபையில், நீ சர்ச்சை பெருக்குனா கூட்டுனா கர்த்தர் உன்னை எங்கேயோ கொண்டு போவார். சர்ச்சுக்கு தேவாலயத்தில் பணி செஞ்சா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீ கர்த்தருக்குன்னு ஊழியம் செஞ்சா சரிங்களா, சர்ச்சை பெருக்கிறது, துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, ஆ ஆமாம், எல்லாத்தையும் சூப்பராக நீட்டாக வச்சுருக்கிறது, இதுக்கே உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காலம்பூரா சர்ச்சை துடைக்கிறார், பெருக்கிறார், வைக்கிறார். ஒரு மாற்றமும் இல்லை, வாழ்க்கையிலும் மாற்றம் இல்லை, கேரக்டர்லையும் மாற்றம் இல்லை. ஏன்னா அவர் நினச்சிட்டார் அதுதான் ஊழியம் நினச்சிட்டார். அதுவும் ஒரு ஊழியம், அது மட்டும் ஊழியம் அல்ல. புரியுதுங்களா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது தான் ஊழியம். தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பது தான் ஊழியம். தேவனுடைய வார்த்தையை சொல்றது தான் ஊழியம். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. ஆமென் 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 ஆமென். Thank you daddy. ஹalleluya. நன்றி ஆண்டவரே. ஆமென் ஆமென் ஆமென். நிறைய பேர் ஆமாம் இப்படி தான் சொல்லி தருவாங்க. எல்லா இடமும் இப்படி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ஆலயத்தில் ஒரு தரையை துடைச்சா கூட அதற்கான பலனை கர்த்தர் தராமல் போவதில்லை. கண்டிப்பாக அது உண்மை, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் சிலருக்கு அது பெருமையாக மாறிடும். நான் எவ்வளோ பணிவிடை செஞ்சேன் சார், ஊழியங்கிறது அது கிடையவே கிடையாது. அது சொல்லியே காட்டக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போ இல்லை, நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். அப்பா படுத்த படுக்கையில் கிடக்கும்போது அப்பாவுக்கு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க கடைசி நாட்களில்? அதை போய் பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பீங்களா? நான் எங்கள் அப்பாவுக்கு இன்றைக்கி என்னெல்லாம் க்ளீன் பண்ணேன் தெரியுமா, அவர் படுக்கையிலே மோஷன் போயிட்டார், நான் தொடச்சேன் வச்சேன்னு பெருமை பேசிகிட்டு இருப்பான் பாருங்கள். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேர், நான் சர்ச்சை க்ளீன் பண்ணேன், தொடச்சேன், சின்ன வயசுலேருந்தே சர்ச்சுக்கு அவ்வளோ செஞ்சேன் இவ்வளோ செஞ்சேன். அது அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை, பணிவிட. பவுல் சொல்கிறார் இல்லையா? ஆமாம், சுவிசேஷம் அறிவிப்பது என் மேலே விழுந்த கடமை. அதை குறித்து பெருமை பாராட்டுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. ஆமாம், போலியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துறாங்க. தயவுசெய்து இப்படித்தான் ஏமாற்றி வச்சுருந்தாங்க. நான் அனுபவிச்சு சொல்கிறேன். நான் ஊழியம் செய்யும்போது அப்படி தான் உசுப்பேற்றுவாங்க. நீ கர்த்தருக்கு ஷேர் போட்டா கர்த்தர் உன்னை உயர்த்துவார் உயர்த்துவார் உயர்த்துவார். உண்மைதான், இல்லைன்ட்டு இல்லை. அது மட்டுமே ஊழியம் கிடையாது. அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கணும் சார், கீழ்ப்படியணும் சார். அங்கே தான் இருக்க வாழ்க்கை. நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, வயசான ஒரு பாட்டி வருஷ கணக்கில் ஊழியம் செய்யுது சார். எங்கள் சர்ச்சை துடைக்கிறது தூக்குறது சூப்பராக வச்சுருக்கோம், பெர்ஃபெக்டாக வச்சுருக்கோம். ஆமாம், அவ்வளோ ஆண்டவருக்காக ஊழியம் செய்யுது, சரிங்களா? ஆமாம், அதை நான் இப்போ ரொம்ப போய் உயர்ந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் வச்சுருந்தோம். ஒரு நாள் கூப்பிட்டு அதுக்கு சண்டையான ஒரு கிழவி கூட பேச சொல்லும்போது பரலோகமும் வேண்டாம் என் தேவனும் வேண்டான்ட்டு, இவகிட்ட பேசினாதான் நான் பரலோகத்துக்கு போகணும்னு கத்த சொன்னாலும் அப்படிப்பட்ட பரலோகமே வேண்டாம், நான் நரகத்துக்கு போவேங்குது. எப்படி? ஆலயத்தில் பணிவிடை செஞ்சவங்க தானே, வருஷ கணக்கில் பணிவிடை செஞ்சாங்களே. அந்த அம்மாவுக்கு வயசு அப்போவே எழுபத்தெட்டு. ஆமாம், யாராவது அத்தனை வயசில் ஊழியம் செஞ்சவங்க யாராவது இருக்கீங்களா? ஆ, எழுபத்தெட்டு வயசு. ஆமாம், சின்ன வயசுலேயே ஊழியத்துக்கு வந்துட்டு அந்த அம்மா காலம் பூரா இன்ன வரைக்கும் இருக்கிறான்னு தெரியல. காலம் பூரா சர்ச்சை தொடச்சி தொடச்சி தொடச்சி, பெரிய சர்ச்சு, எத்தனை பெரிய சின்ன சர்ச்சு இல்லை, பெரிய சர்ச்சு, க்ளீனாக வச்சு பெருக்கி கிறுக்கி, ஆமாம், எண்ணெய் ஊற்றுறது, எந்த நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் அல்ல, சொல்லுங்க, அதுவும் ஊழியம். அது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தையின் விசுவாசிப்பது, அவருக்காக வாழ்றது சார், அவரோடு ஐக்கியமாக வாழ்றது, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்றது. மோசம் போயிடாதீங்க. ஆமென். அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறது தான் முக்கியம், அதை அறிக்கை பண்ணுறது தான் முக்கியம். அவரால் வருகிற மகிமைக்காக மட்டும் வாழுங்க. உங்கள் வாழ்க்கையை நிதானிச்சு பாருங்க, எப்படி போயிட்டுருக்கு. நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு எவ்வளோ கீழ்ப்படுகிறீங்களோ அதுதான் உங்கள் விசுவாசத்தின் அளவு. ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த வருஷ தொடக்கத்திலே சொன்னோம் இல்லையா, உங்கள் விசுவாசத்தை நீங்களே டெஸ்ட் பண்ணலாம். எவ்வளோக்குள்ளே தேவனுடைய வசனத்தின்படி நீங்கள் வாழ்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விசுவாசமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற தேவனுக்காக எதையோ ஒன்று செய்கிறத வச்சு இல்லை, எல்லாம் அதிலோட இன்க்ளூடிங் எல்லாம் வரும். நீங்கள் கொடுக்கறதா இருக்கலாம், நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறதா இருக்கலாம், எல்லாம் அது கூட வரும். ஓகே, காட் பிளஸ் you. மீண்டும்.